இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் நாற்பதுக்கு அது அறுபதுங்கிற வடக்கு பார்த்த சைட்டில் ஆயிரத்தி இரநூறு சதுரடி வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க ஒரு ஓ பழைய வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பழைய வீடு வந்து பார்த்திங்கன்னா மணல்னால் கட்டப்பட்ட ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா ஸ்ட்ராங்காக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. உள்ளே என்ட்ரான்னு பார்த்தீங்கன்னா ஜலமூலையில் எட்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் கெப்பாசிட்டியில் சம்ப் ஒன்று கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி பைப் கனெக்ஷன், உப்பு தண்ணி பைப் கனெக்ஷன், இபி இபி மீட்டரும் லே பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற அளவில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு நாலுங்கிற அளவில் ஒரு சின்ன சிட் அவுட் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரான ஹால் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் ஒரு ஸ்பேசியஸான ஹால் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலுங்கிற அளவில் ஒரு சின்ன பூஜை யூனிட் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட கிச்சன் கம் டைனிங் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற அளவில் ஒரு ஸ்பேசியஸான கிச்சனும் பத்துக்கு பத்துங்கிற அளவில் ஒரு ஸ்பேசியஸான டைனிங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் அதுக்கான அட்டாச் டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு நாலுங்கிற அளவில் நல்லா காம்பேக்டாக இருந்த அளவு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு building plan approval, D T C P approval எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அவங்க சொல்கிற ப்ரைஸ்லேருந்து up to eighty five percent வரைக்கும் கேரண்டடாக நம்மளால் லோன் பண்ணி கொடுக்க முடியுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட செகண்ட் பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற அளவில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாருங்க. அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இங்கே ஒரு சென்ட்டே பர் சென்ட் எயிட் லேக்ஸ் கிட்டத்தட்ட போகுதுங்க. அஞ்சரை சென்ட் கால்குலேட் பண்ணிங்கன்னா அதுவே உங்களுக்கு நாற்பத்தி நாலு லட்ச ரூபா ஆகும். இருபது லட்ச ரூபா வேட் வீட்டுக்கு கோட் பண்ணுறாங்க. இதுலேருந்து மேக்ஸிமம் என்ன நெகோஷியபிள் பண்ணி எடுத்துற முடியுமோ எடுத்து கொடுத்துடலாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்தான ப்ராப்பர்ட்டிங்க. சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா லொக்கேட் ஆகிருக்க ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது விசிட் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இதே மாதிரி உங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்க விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். எங்கள் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம அடிக்கடி போகிற லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டியெல்லாம் உங்களுக்கு உடனே அப்டேட் ஆகுங்க. உங்களுக்கு ஏதாவது என்கொயரி இருந்தாலும் எங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் வீடு பார்த்துருக்கோம் அப்படி ஏதாவது இருந்தாலும் எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்றோம்.